கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்களின் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாய் உயர்த்தப்படும். எல்லா ஜாதிகளும் அதற்கு ஓடி வருவார்கள். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் இரண்டாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். ஏசாயா யாருடைய குமாரன்? ஆமோஸ். யூதாவையும் எருசலேமையும் குறித்து தரிசனம் கண்டவர் யார்? ஏசாயா. ஏசாயா இரண்டாம் அதிகாரத்தில் பர்வதம் என்று கூறப்பட்டுள்ளது எது? கர்த்தருடைய ஆலயம். கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் கடைசி நாட்களில் எங்கு ஸ்தாபிக்கப்படும்? பர்வதங்களின் கொடுமுடியில். கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் கடைசி நாட்களில் எவைகளுக்கு மேலாய் உயர்த்தப்படும்? மலைகளுக்கு மேலாய். கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதத்திற்கு கடைசி நாட்களில் யார் ஓடி வருவார்கள்? எல்லா ஜாதிகளும். கடைசி நாட்களில் கர்த்தரின் பர்வதத்துக்கு போவோம் என்பவர்கள் யார்? திரளான ஜனங்கள். கடைசி நாட்களில் திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து யாருடைய தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்றார்கள்? யாக்கோபின் தேவனுடைய ஆலயம். கடைசி நாட்களில் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் என்பவர்கள் யார்? திரளான ஜனங்கள். கடைசி நாட்களில் கர்த்தர் திரளான ஜனங்களுக்கு எதை போதிப்பார்? தமது வழிகளை. கடைசி நாட்களில் கர்த்தருடைய பாதைகளில் நடப்போம் என்பவர்கள் யார்?
திரளான ஜனங்கள். சீயோனிலிருந்து வெளிப்படுவது எது? வேதம். எருசலேமிலிருந்து வெளிப்படுவது எது? கர்த்தரின் வசனம். கர்த்தர் யாருக்குள் நியாயம் தீர்ப்பார்? ஜாதிகளுக்குள். கர்த்தர் யாரை கடிந்து கொள்வார்? திரளான ஜனங்களை. ஜாதிகள் எவைகளை மண்வெட்டிகளாக அடிப்பார்கள்? தங்கள் பட்டயங்களை. ஜாதிகள் எவைகளை அரிவாள்களாக அடிப்பார்கள்? தங்கள் ஈட்டிகளை. ஜாதிக்கு விரோதமாய் ஜாதி எதை எடுப்பதில்லை? பட்டயம். ஜாதிகள் இனி எதை கற்பதில்லை? யுத்தத்தை. யாக்கோபின் வம்சத்தாரே, எதில் நடப்போம் வாருங்கள்? கர்த்தரின் வெளிச்சத்தில். சோதனை கேள்வி 1. கர்த்தரின் வசனம் எங்கிருந்து வெளிப்படும்? எகிப்து, பாபிலோன், எருசலேம், நாசரேத். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். டேஷ் டேஷ் கர்த்தரின் வெளிச்சத்திலே நடப்போம் வாருங்கள். யாக்கோபின் வம்சத்தாரே. எந்த வம்சத்தாரை கர்த்தருடைய ஜனம் என்று கூறப்பட்டுள்ளது? யாக்கோபின் வம்சத்தாரை. யாக்கோபின் வம்சத்தாரை கை நெகிழ்ந்தவர் யார்? கர்த்தர். யாக்கோபின் வம்சத்தார் யாருடைய போதகத்தால் நிறைந்தார்கள்?
கீழ்த்திசையாரின் போதகத்தால். யாக்கோபின் வம்சத்தார் யாரை போல் நாள் பார்க்கிறவர்களானார்கள்? பெலிஸ்தரை போல். யாக்கோபின் வம்சத்தார் யார் மேல் பிரியப்படுகிறார்கள்? அந்நிய புத்திரர் மேல். அந்நிய புத்திரர் மேல் பிரியப்பட்டவர்கள் யார்? யாக்கோபின் வம்சத்தார். வெள்ளியினாலும் பொன்னினாலும் நிறைந்திருந்தது எது? பெலிஸ்தரின் தேசம். யாருடைய பொக்கிஷங்களுக்கு முடிவில்லை? பெலிஸ்தரின் பொக்கிஷங்களுக்கு. பெலிஸ்தரின் தேசம் எவைகளால் நிறைந்திருந்தது? குதிரைகளால். பெலிஸ்தருடைய எவைகளுக்கு முடிவில்லை? இரதங்களுக்கு. விக்கிரகங்களால் நிறைந்திருந்த தேசம் யாருடையது? பெலிஸ்தருடைய தேசம். பெலிஸ்தரின் தேசம் எவைகளால் எல்லாம் நிறைந்திருக்கிறது? வெள்ளி, பொன், குதிரை, விக்கிரகங்கள். பெலிஸ்தர் எவைகளை பணிந்து கொள்ளுகிறார்கள்? தங்கள் கைகளின் கிரியையையும் தங்கள் விரல்கள் உண்டு பண்ணினதையும். பெலிஸ்தரில் குனிகிறவன் யார்? சிறியவன். பெலிஸ்தரில் பணிகிறவன் யார்? பெரியவன். யாருக்கு மன்னியாதிருப்பீர் என்று ஏசாயா 2ஆம் அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளது?
பெலிஸ்தரில் சிறியவனுக்கும் பெரியவனுக்கும். கர்த்தருடைய பயங்கரத்துக்கும் மகிமை பிரதாபத்திற்கும் விலகி எங்கே ஒதுங்கிக் கொள்ள வேண்டும்? கன்மலையில். கர்த்தருடைய பயங்கரத்துக்கும் மகிமை பிரதாபத்திற்கும் விலகி எங்கே ஒளித்துக் கொள்ள வேண்டும்? மண்ணில். நரரின் எவைகள் தாழ்த்தப்படும்? மேட்டிமையான கண்கள். சோதனை கேள்வி 2. யூதாவின் ஜனங்கள் பெலிஸ்தியர்களைப் போல என்ன ஆனார்கள்? யுத்தம் செய்கிறவர்களாய், வீரமுள்ள மனிதர்களாய், நாள் பார்க்கிறவர்களாய், விக்கிரகத்தை வணங்குகிறவர்களாய். கடைசி நாட்களில் நரருடைய எவைகள் தாழ்த்தப்படும்? மேட்டிமையான கண்கள். யாருடைய வீராப்பு தணியும்? மனுஷரின் வீராப்பு. கடைசி நாட்களில் உயர்ந்திருக்கிற ஒருவர் யார்? கர்த்தர். கர்த்தரின் நாள் எதற்காக வரும்? எல்லாம் தாழ்த்தப்படும் பொருட்டு. பெருமையும் மேட்டிமையுமானவை எல்லாவற்றின் மேலும் வருவது எது? கர்த்தரின் நாள். உயர்ந்தவை எல்லாவற்றின் மேலும் வருவது எது? கர்த்தரின் நாள். எல்லாம் தாழ்த்தப்படும் பொருட்டு வருவது எது? கர்த்தரின் நாள். உயரமும் ஓங்கலுமானது எது? கேதுருக்கள். எங்குள்ள உயரமும் ஓங்கலுமான எல்லா கேதுருக்களின் மேலும் கர்த்தரின் நாள் வரும்?
லீபனோனிலுள்ள. கர்த்தரின் நாள் பாசானிலுள்ள எவைகளின் மேல் வரும்? கர்வாலி மரங்களின் மேல். கர்த்தரின் நாள் உன்னதமான எவைகளின் மேல் வரும்? பர்வதங்களின் மேல். கர்த்தரின் நாள் உயரமான எவைகளின் மேல் வரும்? எல்லா மலைகளின் மேலும். கர்த்தரின் நாள் உயர்ந்த எவைகளின் மேல் வரும்? எல்லா கோபுரத்தின் மேலும். கர்த்தரின் நாள் அரணான எவைகளின் மேல் வரும்? எல்லா மதிலின் மேல். கர்த்தரின் நாள் எங்குள்ள கப்பல்கள் எல்லாவற்றின் மேலும் வரும்? தர்ஷீசின் கப்பல்கள். எப்படிப்பட்ட வினோதங்களின் மேல் கர்த்தரின் நாள் வரும்? சித்திர வினோதங்கள். கர்த்தருடைய நாளில் யாருடைய மேட்டிமை தாழ்ந்து போகும்? நரரின் மேட்டிமை. கர்த்தருடைய நாளில் யாருடைய வீராப்பு தணியும்? மனுஷரின் வீராப்பு. கர்த்தரின் நாளில் கட்டோடே ஒளிந்து போவது எது? விக்கிரகங்கள். எதை தத்தளிக்க பண்ண கர்த்தர் எழும்புவார்? பூமியை. சோதனை கேள்வி 3. எவைகள் முற்றிலுமாக ஒளிந்து போகும்? கர்த்தரின் வார்த்தைகள், சாத்தானின் தந்திரங்கள், இஸ்ரவேலரின் நம்பிக்கைகள், விக்கிரகங்கள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். பூமியை தத்தளிக்க பண்ண எழும்புபவர் யார்?
கர்த்தர். கர்த்தருடைய பயங்கரத்திற்கும் மகிமை பிரதாபத்திற்கும் விலகி ஜனங்கள் எதின் கெபிகளில் புகுந்து கொள்வார்கள்? கன்மலைகளின் கெபிகளில். கர்த்தருடைய பயங்கரத்திற்கும் மகிமை பிரதாபத்திற்கும் விலகி ஜனங்கள் எதின் குகைகளில் புகுந்து கொள்வார்கள்? பூமியின் குகைகளில். கர்த்தருடைய பயங்கரத்திற்கும் மகிமை பிரதாபத்திற்கும் விலகி ஜனங்கள் எதின் வெடிப்புகளில் புகுந்து கொள்வார்கள்? கன்மலைகளின் வெடிப்புகளில். கர்த்தருடைய பயங்கரத்திற்கும் மகிமை பிரதாபத்திற்கும் விலகி ஜனங்கள் எதின் சந்துகளில் புகுந்து கொள்வார்கள்? குன்றுகளின் சந்துகளில். மனுஷன் பணிந்து கொள்ள தனக்கு உண்டாக்கி இருந்தது எது? வெள்ளி மற்றும் பொன் விக்கிரகங்கள். வெள்ளி மற்றும் பொன் விக்கிரகங்களை மனுஷன் எவைகளுக்கு எறிந்து விடுவான்? மூஞ்சூறுகளுக்கும் துரிஞ்சல்களுக்கும். யாரை நம்புவதை விட்டுவிட வேண்டும்? நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை. எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம்? யாரை குறித்து கூறப்பட்டுள்ளது? நாசியிலே சுவாசமுள்ள மனுஷன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து போஷித்து வழிநடத்துவாராக. கர்த்தர் உங்கள் மூலமாக அநேகர் கர்த்தருடைய நாமத்தை அறிந்து கொள்வதற்கான கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும். ஆமேன்.